கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. எழுந்திரு, தொடர்ந்து போ. இதோ நாங்கள் உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது. நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம். 2 ராஜாக்கள் 6:1-2. எலிசாவின் சீஷர்களான தீர்க்கதரிசிகளின் புத்திரர் தங்கள் இட நெருக்கடியான நிலையை, தாழ்வான ஆவிக்குரிய நிலையை அறிந்தபோது அதை தங்கள் எஜமானிடம் அறிக்கையிட வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார்கள். நாம் எப்போதாவது நம்முடைய கர்த்தரிடம் நம் ஆவிக்குரிய ஜீவியம் இருக்க வேண்டிய தரத்தினின்று மிகவும் குறைந்த நிலவரத்தில் இருக்கிறது என்பதை அறிக்கை செய்திருக்கிறோமா? நாங்கள் யோர்தான் மட்டும் போவோம். நம் உண்மையான ஆவிக்குரிய நிலைமையை நாம் உணர்ந்து விட்டால் அதை கர்த்தரிடம் அறிக்கையிடுவது மாத்திரமல்ல, அந்த நிலைக்கு பரிகாரம் உண்டாக்கும்படி ஏதேனும் செய்ய வேண்டும் என்றும் நாம் நெருங்கி ஏவப்படுவோம். யோர்தானுக்கு போக வேண்டும் என்று நாம் ஏவப்படுவோம். தேவ சித்தத்தை நிறைவேற்றும் இடமே யோர்தான் ஆகும். அங்கே கர்த்தராகிய இயேசு தண்ணீர் ஞானஸ்தானம் பெற்று பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். மத்தேயு 3:13-15. எலிசாவின் சீஷர்கள் யோர்தானுக்கு போக தீர்மானித்தது போல நாமும் தேவனின் பரிபூர்ண சித்தத்தை நிறைவேற்ற தீர்மானிக்க வேண்டும். கர்த்தாவே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்பதே எப்போதும் நம்முடைய ஒரு ஜெபமாயிருக்க வேண்டும். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் எலிசாவை நோக்கி, நீர் தயவு செய்து உமது அடியாரோடே கூட வர வேண்டும். 2 ராஜாக்கள் 6:3 என்றான். அநேக கிறிஸ்தவர்களின் ஜீவியம் ஒரு போராட்டமாயிருக்கிறது. அவர்கள் தேவ சித்தம் செய்வதற்காக போராடி கொண்டே இருக்கிறார்கள். நம்மோடு வந்து நமக்கு உதவி செய்யும்படி தேவனை வேண்டிக் கொண்டால் ஒழிய நாம் எவ்வளவுதான் மிகச் சிறந்த மேலான நோக்கங்களோ உயர்ந்த உள்ளார்ந்த அர்ப்பணிப்போ உடையவர்களாயிருந்தாலும் நம்மால் ஒருபோதும் தேவ சித்தம் செய்ய முடியாது. தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களின் விண்ணப்பத்திற்கு எலிசா கொடுத்த உடனடியான பதில் நான் வருகிறேன் என்பதே. இதேபோல் கர்த்தரும் நம்மோடு வருவார். அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு வராமலும் உன் ஜீவியத்தில் தேவசித்தம் செய்யும்படி உனக்கு உதவி புரியாமலும் இருப்பதாக நீ உணர்வாயாகில் அதன் ஒரு காரணம் தேவன் உன்னோடு வரும்படி நீ அவரை வற்புறுத்தி அழைக்காததாக அழைக்காததாய் இருக்கக்கூடும். ஆமேன்.